திடீர்னு பார்த்தா நேத்து வந்து கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் பார்டர் clash, ரெண்டு பேர்த்துக்கு இடையில போர் மூழுமா அப்படிங்கிற ஒரு அச்சம். இப்போ ஒரு லட்சம் தாய் மக்கள் வந்து பார்டர் பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டனர். பன்னெண்டு கம்போடியன் சோல்ஜர்ஸ் வந்து கொல்லப்பட்டார்கள். இப்படி வந்து ஒரு டென்ஷன் அந்த பார்டர்ல இருக்கு. என்ன காரணம் தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும்? உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், கம்போடியால தான் உலகத்திலேயே மிகப்பெரிய விஷ்ணு டெம்பிள் இந்த அங்கோர் வாட். அதை நான் சொன்ன மாதிரி இந்த பல்லவா டைனஸ்டியில கம்பு சுயம்புவா அப்படிங்கிற ஒரு மன்னன் அங்கு போனதாகவும், அதற்கு பின்னாடி சுருத்துவர்மன் வந்து சூரியவர்மன் இரண்டு அவர் தான் இந்த அங்கோர் வாட் டெம்பிளை கட்டியிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. ஆயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து ராஜேந்திர சோழன் அந்த ஏரியால போயிட்டு Cambodia, Laos, Vietnam, Thailand, Malaysia இது போன்ற பகுதியிலெல்லாம் வந்து வியாபாரத்திற்காக கைப்பற்றினார்கள். அப்படி இருந்த சூழ்நிலையில் தான் இங்க தமிழகத்தினுடைய கலாச்சாரம், இந்தியாவினுடைய கலாச்சாரம் எல்லாம் அங்க போச்சு. இந்த கம்போடியா வந்து அதனுடைய தலைநகர் நாம்பென், அடுத்த மிக முக்கியமான நகரம் சியாம்ரப். இது ஒரு ஃபேமஸ் டூரிஸ்ட் பிளேஸ். ஆனா வந்து ஒரு புவர் கண்ட்ரி. ஒரு காலத்துல பிரான்ஸ் ஆதிக்கத்தின் கீழ் இருந்தது, பிரெஞ்சு காலனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு பின்னாடி இரண்டாம் உலக போர் சமயத்துல ஜப்பான் வசம் வந்துச்சு. அப்ப இருந்தே வந்து தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இந்த பார்டர் டிஸ்பியூட் இருந்துச்சு. இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். ஏன் இந்த பார்டர் டிஸ்பியூட்? பிரெஞ்சு காலனியிலிருந்து கம்போடியா வந்து விடுதலை பெற்றப்போ ஒரு பார்டரை வந்து டிமார்க்கெட் பண்றாங்க. கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் ரெண்டுக்குமே இடையில இருக்கிற பார்டராக இருந்தாலும் ஒத்துக்கவே இல்லை, ரெண்டு பேருமே ஒத்துக்கல. நீங்க நம்ம வரலாற்றை பார்த்தால் எந்தெந்த நாடுகள் வந்து பிரிட்டிஷ், பிரெஞ்சு, டச் இதன் ஆதிக்கத்தில் இருந்ததோ அந்த நாடுகளை விட்டுட்டு இந்த ஆதிக்க நாடுகள் வெளியேறி விடுதலை கொடுத்தப்போ பார்டரை வந்து சரியா செய்யாம போனதுனாலதான் பல்வேறு பிரச்சனைகள் உலகத்தில் இப்போ நடந்துட்டு. அது பாலஸ்தீனிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, காஷ்மீர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த காலனி ஆதிக்கத்தை உருவாக்கிய நாடுகள் தான் இப்ப நடக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம். அது மாதிரிதான் அந்த பிரான்ஸ் இந்த கம்போடியா விட்டு வெளியேறினப்ப அவங்க போட்டு தந்த அந்த பார்டர் தாய்லாந்து வந்து ஒத்துக்கல. இதுல இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது, இந்த பார்டர்ல இருக்கிற ஒரு முக்கியமான கோவில், அந்த கோவில் வந்து சிவன் கோவில். அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் அடி மலை இருக்கு. அந்த மலை மேல ஒரு மிகப்பெரிய சிவன் கோவில் இருக்கு. இந்த சிவன் கோவில் வந்து பிரே விஹார் அப்படின்னு பேரு. விஹார் அப்படிங்கறத அவங்க வந்து விஹேர் அப்படின்னு சொல்றாங்க, பிரே விஹார். இந்த சிவன் கோவில் வந்து அழகாக இருக்கும். அதனுடைய ஆர்கிடெக்சர், கலை அம்சம் இதெல்லாம் வந்து இந்த கெமர் ரூஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் வந்து கம்போடியாவை ஆண்டு கொண்டிருந்த ஒரு அரசு வம்சம். அவர்களுடைய ஆர்கிடெக்சர் தான் பெஸ்ட் ஆர்கிடெக்சர் சொல்லுவாங்க. அங்கோர் வாட் டெம்பிளை விட இந்த ட்ரியோ, இந்த சிவன் டெம்பிள் மிகவும் பிரசித்தி பெற்ற கலையம்சம் கொண்ட கோவில். இந்த கோவிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் என்ன சொன்னாங்கன்னா, இது கம்போடியாவுக்கு சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை வந்து தாய்லாந்து ஒத்துக்கல. இருந்தாலும் அந்த கோவிலிற்கு அருகில் உள்ள கிட்டத்தட்ட ஒரு இருநூறு ஸ்கொயர் கிலோமீட்டர் இடத்தை தாய்லாந்து வந்து என்னுடைய நாடு அப்படின்னு சொல்லுது. இதான் இப்ப பிரச்சனை. அந்த இடத்துல தான் இப்ப வந்து clash நடக்குது. உலகத்துல எங்க பார்த்தாலும் ஒண்ணு வந்து இடத்துக்காக, இல்லைன்னா கோவிலுக்காக, இப்படி பல்வேறு பிரச்சனைகள் எல்லா இடத்துலையுமே நடந்துட்டு இருக்கு. இதற்கு உலக நாடுகளும் விதிவிலக்கு இல்லை போல் இருக்கு. அதனாலதான் இப்ப தாய்லாந்துலையும் கம்போடியாலையும் இந்த இடத்துக்காக. அது மட்டுமல்ல, இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, இந்த எக்ஸ்பர்ட்ஸ், இன்டர்நேஷனல் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் பல பிரச்சனைகள் இருக்கு. அந்த பொலிட்டிக்கலா அந்த உள்நாட்டுல பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகளை வந்து டைவர்ட் பண்றதுக்காக இது போன்ற ஒரு பார்டர் சச்சரவுகளை ஏற்படுத்துறது, பார்டர் கான்ஃபிளிக்ட், பார்டர் கிளாஷஸ், இதை ஏற்படுத்தினா அந்த மக்கள் வந்து அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க, உள்நாட்டில் இருக்கிற பிரச்சனையை பத்தி பேச மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால இந்த பிரச்சனை இப்பொழுது உருவாக்கியதாக சொல்கின்றார்கள். இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் ஒண்ணு இருக்கு. இதுல திடீர்னு ஏன் வந்து நேத்து தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இந்த மாதிரி ஒரு எல்லையிலே தாக்குதல் நடைபெற்றது. அப்புறம் தாய்லாந்து வந்து எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை கொண்டு கம்போடிய பகுதியிலே தாக்கியிருக்கு. அந்த இன்ட்ரெஸ்டிங் மேட்டர் என்னன்னா, தாய்லாந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் பே கங்டான் ஷினாவத்ரா, அவங்க வந்து ஒரு முப்பது வயசு தக்க பெண்மணி, அவங்க தான் பிரைம் மினிஸ்டர் தாய்லாந்து. இவங்க வந்து ஹன்சன் அப்படிங்கிற ஒரு சீனியர் லீடர் கம்போடியா, அவங்க கிட்ட போன்ல பேசுறாங்க. போன்ல பேசுறப்போ இந்த ஷின்வத்ரா என்ன சொல்றாங்கன்னா, அங்கிள் அப்படின்னு கூப்பிடுறாங்க அந்த லீடரை. அதே சமயத்துல இது மாதிரி தாய்லாந்தினுடைய மிலிட்ரி கமாண்டர் தான் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் அந்த பார்டர் கிளாஷஸ்க்கு அப்படின்னு சொல்லி யதார்த்தமா பேசிடுறாங்க. ஏன்னா இந்த பிரைம் மினிஸ்டரோட அப்பாவும் ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்தவர், இவங்க அப்பாவும் இந்த ஹன்சன் அப்படிங்கிற ஒரு சீனியர் லீடர், அவருக்கு வந்து எழுபத்தஞ்சு எண்பது வயசு ஆகுது. இந்த பிரைம் மினிஸ்டர் தாய்லாந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் ஷின்வத்ரா அங்கிள் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இதை என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த ஹன்சன் வெளியே லீக் பண்ணிடுறாரு. இது மாதிரி தாய்லாந்து பிஎம் ஷின்வத்ரா பேசுனாங்க, அப்படி பேசுறப்போ இது மாதிரி அந்த தாய்லாந்தினுடைய கமாண்டரை பத்தி குறை சொன்னாங்க அப்படின்னு சொல்லி வெளியே லீக் பண்ணிடுறாரு. லீக் பண்ண உடனே இங்க தாய்லாந்துல வந்து மிகப்பெரிய பிரச்சனை ஆயிருது. எப்படி நம்முடைய பிரைம் மினிஸ்டர் இன்னொரு நாட்டு தலைவரிடம் நம்முடைய மிலிட்டரியை பத்தி குறை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி, அதனால இங்க பெரிய பிரச்சனையாகி இந்த ஷின்வத்ரா பிரைம் மினிஸ்டர் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. பிரைம் மினிஸ்டர் வெளியே எடுத்துட்டாங்க. இப்ப ரிமூவ் பண்றதுக்காக இப்ப அடுத்த ப்ரொசீஜர் போயிட்டு இருக்கு பார்லிமெண்ட்ல. இது ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இப்போ நேத்து நடந்த கிளாஷுக்கு இந்த விஷயம் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஷின்வத்ரா அப்படிங்கிற young prime minister, women prime minister என்ன நினைச்சாங்கன்னா, அங்கிள் நம்முடைய அப்பாவோட ஃப்ரெண்டு, அதனால அந்த பர்சனல் ரிலேஷன்ஷிப்பை வச்சுட்டு நம்ம இந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த பிரைம் மினிஸ்டர் தாய்லாந்து நினைச்சாங்க. ஆனா ஹன்சன் இதை வந்து வெளியே லீக் பண்ணிட்டாரு. என்னதான் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் ஒரு போன்ல பேசுறப்போ கவனமா பேசணும். அடுத்தவங்க ஏதாவது நம்ம யதார்த்தமா சொல்றப்ப அதை வேற வகையில சொல்லி அது நமக்கு பாதகமாக முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த இரு நாட்டு தலைவர்களும் பேசியதே ஒரு உதாரணமாகும். இப்ப இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையே நடக்கிற அந்த ஒரு சண்டையில இப்ராஹிம் அன்வர், அவர் தான் மலேசியன் பிரைம் மினிஸ்டர். ஏசியன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, Association of South East Asian Nations அப்படின்னு பேர், ஏஎஸ்இஏஎன் ஏசியன். இதனுடைய தலைவர் யாருன்னா இப்ராஹிம் அன்வர் தான், மலேசியன் பிரைம் மினிஸ்டர். அவர் வந்து இப்ப ரெண்டு பேர்த்தையும் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இருக்காரு, இரண்டு நாடுகளுக்கு உள்ள இந்த போர் பதட்டம் தணிய வேண்டும் அப்படின்ட்டு. தாய்லாந்து வந்து அமெரிக்காவினுடைய நட்பு நாடு. அப்படி இருக்கிறப்ப அமெரிக்காவினுடைய ஆயுதங்கள் எல்லாமே இங்க இருக்கு. எஃப் சிக்ஸ்டீன் பதினாறு வச்சிருக்கிறாங்க. அந்த எஃப் சிக்ஸ்டீன்ல ரெண்டை வச்சு நேத்து கம்போடியா பகுதியில் அட்டாக் பண்ணியிருக்காங்க. தாய்லாந்தினுடைய ராணுவம் வந்து மிகப்பெரிய வலிமை வாய்ந்த ராணுவம். ஆனால் கம்போடியாவினுடைய ராணுவமும் ரொம்ப குறைவான எண்ணிக்கை கொண்டவர்கள் தான். உதாரணமா கம்போடியாவினுடைய ஏர்போர்ஸ்ல மொத்தமே ஆயிரத்தி அறுநூறு பேர். ஆனால் தாய்லாந்தினுடைய ஏர்போர்ஸ்ல நாற்பத்தி ஆறாயிரம் பேர் இருக்காங்க. கம்போடியால ஒரு ஃபைட்டர் ஜெட் கூட கிடையாது, ஒரு போர் விமானம் கூட கம்போடியாவிடம் இல்லை. ஆனா தாய்லாந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு போர் விமானங்களை வைத்திருக்கிறது. அதே மாதிரி கப்பல் படையும் மிகவும் ஸ்ட்ராங்கா இருக்கு தாய்லாந்தோட. கம்போடியாவினுடைய கப்பல் படை அது ரொம்ப ரொம்ப குறைவு. அவங்ககிட்ட வந்து வெறும் போட்டு மட்டும்தான் இருக்கு. இவங்க போர் கப்பலே வச்சிருக்காங்க தாய்லாந்து. கம்போடியாவினுடைய மக்கள் தொகை வெறும் ஒன் பாயிண்ட் ஃபோர் குரோர்ஸ். ஏற்கனவே ஏழை நாடு. மொத்தமே கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் தான் ராணுவத்துக்கு செலவு பண்றாங்க. ஆனா இவங்க செலவு பண்றது ஒரு லட்சம் கோடி ரூபாய் ராணுவத்திற்காக வருடா வருடம் தாய்லாந்து செலவு செய்கிறது. இப்படி ராணுவ வலிமை எடுத்துக்கொண்டால் தாய்லாந்து தான் வலிமை பெற்ற நாடு. ஒரு வாரத்துல வந்து கம்போடியாவை பிடிப்பதற்கான ராணுவ வலிமை தாய்லாந்திடம் இருக்கிறது. ஆனாலும் தற்போதைய நிலவரப்படி ஒரு லட்சம் தாய்லாந்து மக்கள் கம்போடியாவினுடைய தாக்குதலின் காரணமாக வேறு இடத்திற்கு வெளியேறி இருக்கின்றார்கள். இப்படி ஒரு சூழ்நிலை இப்ப அங்க நடந்துட்டு இருக்கு. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் இந்த நாடுகள்லாம் உடனே இதை வந்து டீஎஸ்கலேட் பண்ணணும், இந்த போர் பதட்டம் தணிக்கப்பட வேண்டும், தணிய வேண்டும் என்று அவர்களும் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கிறோம், மிடில் ஈஸ்ட் அங்க வந்து பாலஸ்தீனியன், ஈரான், இஸ்ரேல், ஹூத்திஸ் இது போன்ற பிரச்சனைகள் அங்க நடந்துட்டு இருக்கு. அடுத்து யூரோப்பியன் பகுதியில பாத்தீங்கன்னா உக்ரைன், ரஷ்யா அந்த சண்டை நடந்துட்டு இருக்கு. இப்போ சவுத் ஈஸ்ட் ஏசியா, அதாவது தென்கிழக்கு ஆசிய பகுதியில கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. இது போன்ற பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். அப்படி தீர்க்கப்படாவிட்டால் பொருளாதாரம் நிச்சயமாக வீழ்ச்சி அடைகின்ற ஒரு நிலைமை ஏற்படும். இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவும் இங்கிலாந்தும் ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட், பொருளாதார ரீதியான வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அதுவும் குறிப்பிடும்படியாக விவசாயிகளுக்கு ஒரு உகந்த ஒரு ஏற்பாடு. நிச்சயமாக இது போன்ற ஒரு பொருளாதார ரீதியான உறவுகள் நாடுகளிடையே பலப்படுத்தப்பட்டால் நிச்சயமாக போர் பதட்டங்கள் தணிந்து எல்லோரும் நன்றாக இருக்க முடியும்.